Palestine நாட்டோட அந்த துண்டை போத்திருக்கிறாங்க. இவங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? கூச்சம் இல்லையா? அதெல்லாம் நம்ம தாய்நாட்டுக்கு எதிரான ஒரு தேச துரோகமான ஒரு விஷயம். அடுத்த நாட்டோட துண்டை நீங்க போத்துனீங்களோ அப்பவே வந்து நம்ம தாய்நாட்டுக்கு எதிராக தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவனுங்க தான். இந்த காம வைரமுத்து இருக்கான்ல, அவன் என்ன பண்றான், ஐயோ நெஞ்சம் பதறுகிறது அப்படி பதறுகிறதுன்னு அவன் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறான். பாலஸ்தீனத்தோட துண்டை போத்தின்னு உட்காந்துருந்தானுங்கல்ல, இந்த ஊர்ல உள்ள அயோக்கிய பையன், மொல்ல மாதிரி பையன், திருட்டு பையன், தெல்லவாரி பையன் எல்லாம் இவனுங்கெல்லாம் முதல்ல ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி கொண்டு போய் இறக்கி பாலஸ்தீனத்துல விட்டுறணும். முதல்ல இந்த நாட்டை விட்டே கடத்திடணும், நாடு கடத்திடணும். தாய் நாட்டுக்கு எதிராக எவன் இருந்தாலும் அவனை தாய் நாட்டை விட்டு நாடு கடத்திடணும். அதே பாகிஸ்தான்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து இப்ப தீவிரவாதிகள் வந்து பெஹல்காம்ல தாக்குதல் நடத்தினா அப்பனுங்க அப்பெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க? வாயை பொத்திக்கிட்டு இப்படிதானே இருந்தான், இப்பயும் அப்படிதான் பொத்திக்கிட்டு இருக்கணும். நரேந்திர Modi அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக தன் சகோதரிகளுக்காக செய்து காட்டிய சாதனை உலக நாடுகளை இன்னைக்கு நம்ம நாட்டை வியந்து பாக்குது. இதுல இந்த கோமாளி பசங்கெல்லாம் சும்மா கூத்தடிச்சுட்டு திர்றானுங்க. மேடை கிடைச்ச உடனே மைக்கு கிடைச்ச உடனே உட்காந்துக்கிட்டு நாட்டுக்கு எதிராக எப்படி பேசுவாங்க? அதெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும். ஏன்னா இது வந்து தேச துரோகமான ஒரு விஷயம். நம்ம நாட்டுக்குள்ள அவனோட அடையாள சின்னத்தை நீ எப்படி பயன்படுத்துவ?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் நிஷா மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் மேம் ஆக்சுவலாக நம்ம ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்க்குறோம், அந்த மாதிரி Gaza வில் நடந்ததுக்கு இங்கே வந்து போராட்டம் நடத்தப்பட்டுச்சு.
வணக்கம்.
அதில் சத்யராஜ், Ameer, Vetrimaaran மற்றும் PrakashRaj போன்ற பிரபலங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து Gaza வில் நடக்கக்கூடிய போருக்குமே வந்து Modi அவர்கள் அமைதியாக இருந்தால் அவருமே காரணன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே மேம், என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பெரியார் கூட்டமைப்பு, அதாவது பெரியாரிய கூட்டமைப்பை சார்ந்த அதன் அதன் மூலியமாக இந்த இது பெரியாரோட கொள்கையே பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச புதுசில் பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் தரேன்னும் போதே இவர் பெரியார் என்ன சொல்கிறார், ஐயா வெள்ளைக்காரத்தோர நீங்கள் வந்து லண்டனில் இருந்துக்கிட்டது நீங்கள் எங்களை இங்கே ஆளணும் அப்படின்னு சொன்னார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க பெரியாரிய சித்தாந்தத்தில் வர்றவங்க வந்து வெளிநாட்டுக்கு பிறந்தவங்க, வெளிநாட்டுக்காரனுக்கு பிறந்தவங்க. அதனால அவங்க வந்து வெளிநாட்டுக்கு விசுவாசமாக இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா அவங்களோட தலைவர் பெரியாரே அதை தான் சொல்லியிருக்காரு. நாடு சுதந்திரமாகுது, இப்போ நம்மளோட நாடு சுதந்திரம் பெறுது, நம்ம சுதந்திரமாக இருக்க போகிறோம்னா அந்த சுதந்திர காத்தை நம்ம சுவாசிப்போமே தவிர அந்த நேரத்தில் கூட ஒருத்தரால் வெள்ளைக்கார துரை நீங்கள் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டாது எங்களை இங்கே ஆளணும், ஏன்னா தமிழனால ஒரு குண்டூசி கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேசினவர் தான் பெரியார் அவர்கள். அப்போ பெரியார் அப்படி பேசும்பொழுது பெரியாரோட வாரிசுகளாக இருக்கக்கூடிய இவங்க மட்டும் எப்படி விதிவிலக்கா இருக்க முடியும்? அது வந்து ஒரு வெக்கமே இல்லாம, ஒரு கூச்சமே இல்லாம, ஒரு அசிங்கமே இல்லாம, நான் இந்த வீட்டுல இருக்கேன், எதிர்த்த வீட்டுக்காரன் தான் எனக்கு அப்பா அப்படின்னு சொன்னா அது அது ஒரு ஒரு கொச்சையான விஷயங்கள். ரெண்டாவது மனிதாபிமானம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. மனிதாபிமானம்னு நீங்க சொல்லும் போது ஆப்ரேஷன் சிந்தூர்ல பெஹல்காம் பிரச்சனை நடந்ததுல, பெஹல்காம் பிரச்சனை நடக்கும் பொழுது அவன் என்ன பண்ணான், ஒவ்வொருத்தரையும் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த இருபத்தி ஆறு பேரை ஷூட் பண்ணான். அப்போல்லாம் இவங்க எங்கே போயிருந்தாங்க? அப்போ இவங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா? அப்போ இவங்களுக்கு சமூக நீதி இல்லையா? சமத்துவம் இல்லையா? மனிதாபிமான அடிப்படையில் இவங்க அதை பேசலையா? அதை விட்டுடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துல நம்ம இந்துக்கள் நிறைய பேர் இது பண்ணாங்க. வங்கதேசத்து பிரச்சனை எப்போ நீங்க என்ன பண்ணீங்க? பக்கத்துல இருக்கிற வங்கதேசம், அப்ப அதுக்கு நீங்க குரல் கொடுக்கல. ஆஹ் பெஹல்காம்ல நடந்த அந்த பிரச்சனைக்கு நீங்க குரல் கொடுக்கல. அதே மாதிரி பக்கத்துன்னு பாத்தீங்கன்னா தினம் தினம் பாகிஸ்தானுக்கும் அதோட அண்டை நாட்டுக்கும் கூட அடிக்கடி நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு இவங்க குரல் கொடுக்கல. ரெண்டாவது நான் என்ன கேக்குறேன்னா, நம்மளோட தமிழ்நாடுன்னு பேர் இருந்த உடனே இது தனி நாடு கிடையாது. தமிழ்நாடுன்றது வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு மாநிலம் தான். அதனால தமிழ்நாடுன்னு அந்த தற்குறி ஃபுல்லா அது தனி நாடுன்னு நினைச்சுக்கிச்சு போல நினைச்சுக்கிட்டு, ரெண்டாவது வெக்கம், கூச்சம், மானம், ஈனம் ஒண்ணுமே இல்லாம Palestine நாட்டோட அந்த துண்டை போத்திருக்கிறாங்க. ஏன்னா ஏன்னா இவங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? இல்ல ஒரு ஒரு கூச்சம் இல்லையா? அதெல்லாம் நம்ம தாய்நாட்டுக்கு எதிரான ஒரு தேச துரோகமான ஒரு விஷயம். நீ எப்படி பாலஸ்தீனத்துல யூஸ் பண்ற அந்த துண்டை வந்து இவங்க ஆஹ் போத்திக்கிட்டு அப்படி தான் பெரிய நீதிமான் மாதிரியும், தான் பெரிய ஒழுக்கசீலன் மாதிரியும், தான் வந்து உயர்ந்த எண்ணம் கொண்ட மாதிரியும் உங்களோட வக்ர புத்தி எல்லாம் எப்படி தெரியுது? நம்ம நாட்டுக்கு எதிராக தெரியுது. நீங்க எப்ப அந்த அடுத்த நாட்டோட துண்டை நீங்க போத்துனீங்களோ அப்பவே வந்து நம்ம தாய்நாட்டுக்கு எதிராக தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவனுங்க தான், இங்க உள்ளவனுங்களுக்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அப்படி ரொம்ப அந்த பாலஸ்தீன மக்கள் மேல ரொம்ப அக்கறை இருந்ததுன்னா, இங்க பிரச்சனை பாத்தீங்கன்னா இவனுங்களோட வார்த்தை ஜாலம் பாலஸ்தீனம்னு சொல்லிடுறான். ஆக்சுவலி அங்க நடக்கிறது வந்து Palestine, அந்த Gaza ன்ற தீவிரவாத அமைப்புக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை. அந்த பாலஸ்தீனத்தை வந்து அந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் வந்து அந்த நாட்டை கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றின உடனே அது ஒரு நாடை அங்கீகரித்து அது எல்லாமே பண்ணி அது ஒரு போகுது. சரி, நீ ஒரு நாட்டை கைப்பற்றினா நீ நல்லபடியாக ஆட்சி பண்ணு, மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை பண்ணு, மக்களோட டெவலப் பண்ணு. அதை விட்டுட்டு இவன் என்ன பண்ணுனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கம், பாலஸ்தீனம் நாடுன்னு நாட்டை சொல்லக்கூடாது, அந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தினர் வந்து என்ன பண்ணாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டுல அவங்க வந்து ஒரு திருவிழாவை முடிச்சுட்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல ஒரு திருவிழாவை முடிச்சுட்டு நோவான்னு சொல்லக்கூடிய ஒரு மியூசிக் திருவிழாவுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த கும்பல்ல இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் புகுந்து அங்க இருக்கிற பெண்கள், குழந்தைகள் பாரபட்சமே இல்லாம சுட்டு தள்ளுறாங்க. சரி, சுட்டு தள்ளிட்டு கூட அவங்களோட வன்மம் அடங்காம கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை என்ன பண்றாங்க, பிணை கைதிகளா சிறை பிடிக்கிறாங்க. பிணை கைதிகளா சிறை பிடிக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, அந்த பெண்களோட ஆடையை ரிமூவ் பண்ணிட்டு அவங்கள வந்து ஒரு நிர்வாணமான ஒரு கோலத்துல வந்து இவங்க அந்த வாகனத்துல ஏத்துறாங்க. அது பெண்கள் குழந்தைகள் பாரபட்சமே இல்லாம அது எவ்வளவு ஒரு வக்ரமான புத்தியை வந்து காமிக்குது. நீங்களே பாருங்க, ஒரு மனசாட்சி வேண்டாம் யாராக இருந்தாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில. இப்ப மனிதாபிமானம் பேசுறீங்கல்ல, அப்ப அந்த ஹமாஸ் தீவிரவாதியும் அவனும் மனுஷன் தானே, அப்ப அவனுக்கே அந்த மனிதாபிமானம் இல்லை. இஸ்ரேல் நாட்டு பெண்களை அந்த குழந்தைங்களை கூட நிர்வாணப்படுத்தி அந்த வாகனத்துல ஏத்துறாங்க. இஸ்ரேல் நாட்டோட அவங்களோட கொள்கை என்னன்னா, என்னையவோ என்னோட நாட்டோட இராணுவ வீரர்களையோ பிரஜையவோ நீ சித்திரவதை பண்ணாலோ துன்புறுத்தினாலோ அட்டாக் பண்ணாலோ உன்னைய நான் விட மாட்டேன் அப்படின்றது இஸ்ரேலோட கொள்கை. அது இன்னொரு நாட்டுக்குள்ள நம்ம போய் மூக்க நுழைக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. அது இரண்டு நாடுகள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ ஹமாஸ் தீவிரவாத இயக்கம், அப்ப இவன் ஹமாஸ்ன்னு தீவிரவாத இயக்கம்னு சொல்றதுக்கு இல்லை, என்ன சொல்றான், Palestine, Palestine மக்கள் பாவம் அப்படின்ற. Palestine மக்கள் பாவம் தான். ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு என்னைக்கு அந்த நாட்டை கைப்பற்றுச்சோ அன்னைக்கே Palestine மக்கள் பாவம் தான். அதோட இதை தான் இன்னைக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க. ரெண்டாவது அது பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறிய ஒரு குறுகிய நிலப்பரப்பு தான். அந்த குறுகிய நிலப்பரப்புல தான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பில்டிங்கு. அப்போ அதுல எங்க இருந்து யார் அட்டாக் பண்றான்னு தெரியாது. அதனால அவங்க வந்து இஸ்ரேல் வந்து அந்த நாட்டை இது பண்றாங்க. ரெண்டாவது இந்த காமமுத்து இருக்கான்ல, வை இந்த காம வைரமுத்து இருக்கான்ல, அவன் என்ன பண்றான், ஐயோ நெஞ்சம் பதறுகிறது அப்படி பதறுகிறதுன்னு அவன் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறான். கவிதை எழுதும்போது அந்த அந்த நாட்டோட பிரதமரோட பேர் வந்து பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலோட பிரதமர் பேரு. இவன் வந்து பெஞ்சமினை கட் பண்ணிட்டான். பெஞ்சமினை ஏன் கட் பண்ணான், இந்த ஊர்ல இருக்கிற கிறிஸ்டின்லாம் பெஞ்சமின்னு சொன்னா ஐயா அவன் கிறிஸ்தவன் அப்படின்னு இங்க ரிலீஜியஸ் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், அதை விட்டுட்டு நெதன்யாகுவான். இவனுங்களோட அந்த வார்த்தை ஜாலங்களை பாருங்க. நெதன்யாகு நெதன்யாகுக்கு எதிராக வந்து நெஞ்சு பதைக்குது அப்படின்னு. ஏன்டா நெதன்யாகுகிட்ட பேசுற நீ ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்துக்கு ஆதரவாக தானே கவிதை எழுதுற, அவன்கிட்டே பேசுற வேண்டியதானே. எப்பா நீ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் தான் இருக்கிற, போய் இஸ்ரேல்கிட்ட சரண் அடைஞ்சு உன் நாட்டு மக்களை ஒழுங்கா வாழ வைன்னு நீ உனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நீ ஏன் ஹமாஸ்கிட்ட பேச வேண்டியதானே. ரெண்டாவது இங்கே அன்னைக்கு பாலஸ்தீனத்தோட துண்டை போத்தின்னு உட்காந்துருந்தானுங்கல்ல, இந்த ஊரில் உள்ள அயோக்கிய பையன், மொல்ல மாதிரி பையன், திருட்டு பையன், தெல்லவாரி பையன் எல்லாம் இவனுங்கெல்லாம் முதல்ல ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி கொண்டு போய் இறக்கி பாலஸ்தீனத்தில் விட்டுறணும். முதல்ல இந்த நாட்டை விட்டே கடத்திடணும், நாடு கடத்திடணும். தாய் நாட்டுக்கு எதிராக எவன் இருந்தாலும் அவனை தாய் நாட்டை விட்டு நாடு கடத்திடணும். முதல்ல வந்து என்ஐஏ அதிகாரிகள் முதல்ல இந்த ஃப்ராடு பசங்களை விசாரிக்கணும். ஏன்னா இவனுங்க வந்து நாட்டுக்கு எதிராக, புரியுதுங்களா? வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கு, அவங்க பேசுவாங்க. ஒவ்வொரு நாடுகளுக்கு ஐக்கிய சபை இருக்கு, அவங்க பேசுவாங்க. பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இவெல்லாம் ஏன் துண்டை போத்திட்டு உக்காந்துக்கிட்டு அது எங்கேயோ நடக்கிற பிரச்சனைக்கு தமிழ்நாட்டில் இங்க பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு போய் பேசுவானா? பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தானுக்கும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு பிரச்சனை நடக்குது. அதே பாகிஸ்தான்காரன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து இப்ப தீவிரவாதிகள் வந்து பெஹல்காம்ல தாக்குதல் நடத்தினா அப்பனுங்க அப்பெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க?
வாயை பொத்திக்கிட்டு இப்படி தானே இருந்தான், இப்பயும் அப்படிதான் பொத்திக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து பெரிய இது மாதிரியும் திடீர்னு இவன் ஞான உதயம் வந்த மாதிரியும் Palestine த்தை துண்டை போத்தினவுடனே இவன் தான் ஒரு தியாகின்ற ரேஞ்சிலையும் இவனுங்க பண்ணுற தெல்லவாரி திருட்டுத்தன வேலையெல்லாம் தெரியாதா? முதல்ல என்ஐஏ அதிகாரிகள் வந்து அன்னைக்கு அந்த இதில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களோட பின்புலங்களை விசாரிக்கணும். ஏன்னா வந்து நம்ம இருக்கிறது இந்தியாக்குள்ளே இருந்தால் இந்திய நாட்டோட சட்ட திட்டத்தை மதித்து இந்திய நாட்டுக்கு கட்பட்டது வாயையும் மூடிக்கிட்டு தான் இருக்கணும். சும்மா அடுத்த நாட்டுக்கெல்லாம் நீ வாலாட்டக்கூடாது யாராக இருந்தாலும். அது வந்து தேச துரோகம். முதல்ல அதை வந்து இங்கே இருக்கிற பசங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல முதல்ல நான் தன்னோட தாய் நாட்டுக்கே ஒருத்தன் எதிராக இருப்பானா? அது மிக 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 மோசமானது. ரெண்டாவது, இஸ்ரேல் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற மக்களை வந்து ஆஹ் இடம்பெயர சொல்றாங்க. அதாவது Palestine த்தோட மக்களை வந்து மனிதாபிமான அடிப்படையில நீங்க இடம் பெயர்ந்துருங்கன்னு சொல்லிட்டு தெற்கு கடற்கரை பகுதி ஓரமாக தெற்கு கடற்கரை பகுதி ஓரமாக போறவங்கள அட்டாக் பண்ண மாட்டோம், அந்த வழியாக நீங்க போய் ஒரு முகாம் இருக்கு அங்க நீங்க தங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முகாம்ல அவங்கள அங்க நகர்த்துறாங்க.
முடிஞ்ச வரைக்கும் இடம் பெயர்க்க சொல்லிட்டு தான்
எட்டு லட்சம் பேரை வந்து அங்க இருக்கிறாங்க, அகதிகளா இருக்காங்க. அகதிகளா இருக்காங்கன்னா யாரால? ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினரால இன்னைக்கு Palestine த்து மக்கள் எட்டு லட்சம் பேர் அங்க இருக்காங்க. இன்னும் இப்போ ரெண்டு லட்சம் பேர் அங்க நகரத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு தவறான கொள்கையை எடுத்துட்டு போனா அந்த நாட்டோட மக்களுக்கு இது ஒரு பிரச்சனை. இதுக்கப்புறம் ஐநா குரல் கொடுப்பாங்க, மனித உரிமைகள் ஆணையம் இருக்காங்க, அவங்க மீதி இருக்கிறவங்களெல்லாம் ரெக்கவர் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து எடுத்த உடனே நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நரேந்திர Modi அவர்கள் நம்ம நாட்டில் உள்ள இப்ப இருபத்தாறு பேர் இறந்ததுக்கு நரேந்திர Modi அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்னு குறி வச்சு ஓடு மீன் ஓட உருமீன் உருளை இருக்க கெண்டையை தேடி காத்துட்டு இருக்குமா கொக்கு, அந்த மாதிரி பாகிஸ்தான்ல எவன் தீவிரவாதி, எவனோட முகாம் எங்க இருக்கு, அவனோட ஆயுத கிடங்கு எங்க இருக்குன்னு நம்ம ஒண்ணு ஒண்ணும் பார்த்து துல்லியமா குறி வச்சா இற விழணுன்ற அளவுக்கு நம்ம அடிச்சு தூக்கணும். அது நம்ம நாட்டோட பெருமை, இந்த தாய்நாட்டோட பெருமை. தன்னோட தாய்நாட்டோட இருபத்தி ஆறு சகோதரிகளோட வி விதவைக்கு யாரு விதவையாகிறதுக்கு யாரு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள நம்ம இலக்கு வச்சு தாக்கணும். ஒரு பாகிஸ்தானிய பொதுமக்கள் பா பாதிக்கப்படலை. அது நம்ம நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கௌரவம். நரேந்திர Modi அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக தன் சகோதரிகளுக்காக செய்து காட்டிய சாதனை. உலக நாடுகளை இன்னைக்கு நம்ம நாட்டை வியந்து பார்க்குது. இதுல இந்த கோமாளி பசங்களாம் சும்மா கூத்தடிச்சுட்டு திர்றானுங்க. சும்மா இஷ்டத்துக்கு மேடை கிடைச்ச உடனே மைக்கு கிடைச்ச உடனே உட்காந்துக்கிட்டு நாட்டுக்கு எதிராக எப்படி பேசுவாங்க? அதெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும். ஏன்னா இது வந்து தேச துரோகமான ஒரு விஷயம். நம்ம நாட்டுக்குள்ள நீ அடுத்தவனோட ஒரு பொருளை நீ எப்படி பயன்படுத்துவ, அவனோட அடையாள சின்னத்தை நீ எப்படி பயன்படுத்துவ?
அதெல்லாம் முதல்ல வந்து தப்பான விஷயங்கள். முதல்ல வந்து அவங்க என்ஐஏ அதிகாரிகள் இதை குறித்து இது பண்ணணும், புகார் கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணணும். உன்னோட விசுவாசம் இருந்ததுன்னா நீ கிளம்பிரு, இந்தியாலே நீ இருக்கவே தேவையில்லை. நீங்க இல்லை, நீங்க யாரும் கேட்கவும் இல்லை. நீ நாடு விட்டு நாடு போ, Palestine போ, பாகிஸ்தான் போ, இல்லை சைனா போ, இல்லை ஆப்கானிஸ்தான் போ, கஜகிஸ்தான் போ, எங்கே வேணா போ. ஆனால் இந்தியாக்குள்ளே இருக்காத. இந்திய நாட்டில் இருந்தால் இந்தியாவை மதிக்கணும். இந்தியா என் தாய்நாடு, இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர், இந்த இந்திய தாய்நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன்னு சொல்லி தான் இந்த இந்தியாவில் இருக்கணும். இந்தியா இங்கே இந்தியாவில் சோறு தின்னுட்டு பால பாலஸ்தீனத்துக்காரனுக்கு நான் வாலாட்டுவேன்னு சொன்னால் அது ஹமாஸ் தீவிரவாதத்துக்கு. நீ Palestine நாடுன்னு நீ மழுப்புற, அங்கே என்ன பிரச்சனை? ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர்னால பிரச்சனை. அப்போ நீ தீவிரவாதத்துக்கு நீ சப்போர்ட் பண்றியா? தீவிரவாதத்துக்கு ஆதரிச்சு நீங்க பேசுறியா? அப்போ உன்னோட மனநிலை என்ன? அது சாதாரண ஆள் பேசினாலும் அந்த அண்ணன் Thirumavalavan லாம் அவர்லாம் ஏன் இப்படி புத்தி பேதலிச்சு திரியிறாருன்னு தெரியல. எவனா மைக்கு கொடுத்தா அந்த துண்டை அப்படி போத்திக்கிட்டு அப்படி உட்காந்துருக்காரு, பார்க்கையிலே வயிறுலாம் எரியுது. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு அவரை ஒரு எம்பி ஆக்கி எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த கொடுத்துருக்குறாங்க. த தா சார்ந்த சமுதாய மக்களுக்கு எவ்வளோ சேவை செய்யக்கூடிய ஒரு ஆள் அவர் போய் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம வேற ஒரு நாட்டோட ஒரு சாதாரண பிரஜை கிடையாது. இப்ப ஏன்ட்டே கொண்டுட்டு வந்துட்டு நீங்க அடுத்த நாட்டு ஒரு துணியவோ இல்லை அடுத்த நாட்டோட ஒரு அடையாள சின்னத்தையோ கொடுத்தீங்கன்னா நானே என் கையில தொட மாட்டேன். என் கையில யாராவது கூட அடுத்த நிமிஷம் கீழே போட்டுருவேன். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு எம்பி அவர் ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவர், அவர் அதை போத்திக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. வயித்தெரிச்சலா இருக்கு உண்மையிலேயே. எனக்கு அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் இந்த பொசிஷனுக்கு வந்தவர். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இப்படி ஒரு புத்தி பேதலிச்ச நிலைமையில இது மாதிரி ஒரு வேலை செய்யறாரு? சிறுபான்மை மக்கள் வந்து இன்னைக்கும் சொல்றேன், சிறுபான்மை சமூகத்தினர் எல்லாருமே அமைதியை விரும்பக்கூடியவர்கள். அவர்கள் யாரும் வந்து அந்த விஷயத்தை கிறிஸ்தவர்களோ முஸ்லீமோ இல்லை ஜைன மதமோ சமண மதத்தினரோ யாருமே வந்து தீவிரவாதத்தை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அதனால அமைதியாக வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் நீங்கள் எப்பவும் எப்படி இருப்பீங்களோ அப்படிதான் ஏத்துப்பாங்க. நீ ஒரு துணியை போத்துன உடனே யாரை திருப்திப்படுத்துறதுக்கு நீ இங்க உட்காந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
மேம், அதே மாதிரி அடுத்தது பார்த்தோம்னா இப்போ நான் பாஜகவில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து இப்போ வெளியே தெரிய வருது. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லா ஊடகங்களுமே பிரதிபலிக்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
ஊடகங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பேசு பொருள் தேவை. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மிக பெரிய ஒரு தெளிவான அரசியல்வாதி. ரெண்டாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் எழுச்சியான ஒரு தலைவர், மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவர். ரெண்டாவது ஏன் அப்படி அண்ணாமலை அவர்களை ஏன் இவ்வளோ வரவேற்பு அவருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, அவரு குறிப்பாக பெண்கள், இப்ப நான்லாம் ஒரு பதினாலு வருஷங்கள் இந்த கட்சியில இருக்கேன்.
பெண்கள் எங்க இருந்தாலும் அவர் அந்த பட்டியலில் பேரை பார்த்தாலே உடனே ஓகே பண்ணுவாங்க. அக்கா போய் வேலை செய்யட்டும், அக்கா என்னை பார்க்க வர்றது கூட முக்கியம் இல்லைக்கா, நீங்கள் களத்துல வேலை செய்யுங்கக்கா, உங்களோட வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர். கற்பு என்பது, ஒழுக்கம் என்பது பெண்ணுக்கு முக்கியம்ன்றதை விட ஆணுக்கு முக்கியம்னு சொன்ன ஒரு ஆண் அழகன் அவர். அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைத்தோல் மோகத்துல தான் இந்த தமிழகம் வந்து இன்ன வரைக்குமே மூழ்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கருப்பு வைரமாக கிடைத்தவர் அண்ணாமலை அவர்கள். ரெண்டாவது படித்தவர், அதாவது மெத்த படிச்சவங்களாம் அறிவாளியான்னு சொல்லிட முடியாது. ஆனால் இவர் படித்ததிலேயே தன்னோட எளிமையான வாழ்க்கையையும் சேர்த்து கொண்டு வந்ததனால் அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில். அதாவது வலிமையான ஒரு தலைவன், அதாவது வலிமையான அறிவிலையும் சரி, திறமையிலையும் சரி, அன்புலையும் சரி, ஆறடி மனுஷன் வாட்ட சாட்டமா இருப்பாரு. நீங்க பக்கத்துல போனீங்க அப்படின்னு சொன்னா அம்மா, அக்கா, அண்ணன், தம்பின்னு சொல்லி அடுத்த நிமிஷம் அவர் அந்த நம்மளை அரவணைக்கிறத பார்த்தா அவ்வளவுதான், அந்த மனுஷங்கிட்ட எல்லாருமே சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்பு. அதனால அண்ணாமலை அவர்கள் ஆஹ் பார்த்தீங்கன்னா தேசிய அவங்க நம்ம சந்தோஷ்ஜி அவங்களால வந்தவங்க. சந்தோஷ்ஜியால வந்தாலும் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. மாற்றத்தை கொண்டு வரும்போது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு அசைக்க முடியாத மிக பெரும் ஒரு ஆளுமை, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு ஆளுமை. அதாவது இவங்க அவங்களுக்கு எதிராக இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படியெல்லாம் கிடையாது. அவர்கள் இருவருமே வந்து ஒரு சகோதரர்களாக ஒரு இதுவாக தான். அதாவது எங்களோட பாரதிய ஜனதா கட்சியோட பெருமை என்ன அப்படின்னா, நாங்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு தேச நலனே முக்கியம். இப்ப அண்ணாமலை அவர்கள் நீங்க மாநில தலைவர் இல்லைன்னு சொன்னாலும் இன்னைக்கு அவர் ஒரு தொண்டனா களத்துல நிக்கிறாரு. நாளைக்கு கட்சி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்தா நாளைக்கு அவர்கள் தேசத்துக்கும் பணியாற்றுவார்கள். இப்பவும் அவர் தேசத்துக்கும் மக்களுக்கும் தன் தன்னோட பணியாற்றுறார். ஒரு பொறுப்பு அப்படின்னு வரும்பொழுது இன்னும் நிறைய பணியாற்ற முடியும். அதற்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய, ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய, ஒரு அதற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய, நீங்க யோசிச்சு பாருங்க, முப்பத்தி ஏழு வயதுல அவர் தன்னோட அரசியலுக்குள்ள வராங்க. ஒரு முப்பத்தி ஏழு வயது ஒரு இளைஞன் வந்து இவ்வளோ கட்டுப்பாடாக தன்னோட கு குடும்பத்தை நேரம் செலவு பண்ணாம, தன்னோட குடும்பத்திற்கு டைம் கொடுக்காம, தன்னை நேசிக்கக்கூடிய, தன் மேல அன்பு வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட டைம் கொடுக்க முடியாம கட்சிக்காக மிகப்பெரிய அர்ப்பணிப்போட அவரோட உழைப்பெல்லாம் யாருமே கஷ்டப்படுத்த முடியாது, அவரோட உழைப்பை யாரும் கொச்சப்படுத்தவும் முடியாது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் நான் பிறந்த திருநெல்வேலி மண்ணில் பிறந்தவர்.
அவர் பார்த்தீங்கன்னா மிக ஒரு செல்வாக்காக இருக்கக்கூடியவர். அதே மாதிரி ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர். அதாவது ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எம்எல்ஏவா இருந்து அம்மா அவர்கள் பீரியட்ல இருந்து ADMK லேருந்து எங்கள் கட்சிக்கு வந்து சங்கத்தில் ஒரு ஆண்டு காலங்கள் அந்த பயிற்சி முகாமெல்லாம் முடித்து பாரதிய ஜனதா கட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருடத்திலிருந்து எங்களோடு பயணம் செய்து இன்று அவர் மாநில தலைவராக வந்திருக்காங்க தன்னோட உழைப்பினால. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில தங்களோட பணியை சிறப்பாக ஆற்றிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து புயல் வேகத்தில் இருந்தால் இவர் ஒரு தென்றலாக இருப்பேன் என்று ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால எங்களோட தலைவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து கிரீடத்துல வைக்கக்கூடிய வைரங்களை போல ஜொலிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அம்மா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு பெண்மணி, நான் பார்த்த இரும்பு பெண்மணி. அப்போ நான் வந்து அம்மா அவங்க கிட்ட போய் சொல்றேன், அம்மா இந்த மாதிரி நம்மளோட சரி மத்திய அரசாங்கத்தோட அம்மா அவங்கள பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அம்மா மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் வந்து இன்னும் இந்த மக்களுக்கு போய் சேரலம்மா, இந்த மாதிரி நிறைய இடத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க, தான் ஒரு மத்திய நிதி அமைச்சர், எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையில இருக்கிறவங்க, நான் ஒரு சாதாரண பாஜக தொண்டர். அப்போ நான் அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க களத்துல இறங்கி மக்களோட மக்களா நில்லுங்க, உங்களுக்கு மத்திய அரசின் சார்பில் என்ன உதவி வேணும்னாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம், களத்துல நீங்க நின்றால்னு சொன்னாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு வாக்குறுதியை மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் எங்களது பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறார்கள். அதுல வந்து பதவின்றது மாறும். அதற்காக வந்து இவங்க உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள், இவர்கள் திறமையானவர்கள், இவர்கள் திறமை அற்றவர்கள்ன்றது கிடையாது. ஒவ்வொருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பு தருவார்கள். இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப கூலிங் பீரியட்ல இருக்காங்க. இப்ப அடுத்து நாளை பின்ன அண்ணாமலை அவர்கள் மிக உயரிய பதவியில வருவாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த அரியணையில உட்கார வச்சு அழகு பார்த்தது நயினார் நாகேந்திரன் அவர்கள். சகோதரர்களாக இன்னைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாற்று கட்சியில பிளவை ஏற்படுத்த பாரதிய ஜனதா கட்சியோட இமேஜை உடைக்கிறதுக்காக இந்த திராவிட மாடல் அரசாங்கமானது கட்டக்கூடிய கட்டுக்கதைகள் தான் இவை அனைத்தும்.
ஓகே மேம், மேம் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.